Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். டோ நெயில் ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய பெருவிரல்ல ஒரு பூஞ்சை மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். ஆனால் அதனால பிரச்சனைகளும் இருக்குது. அதை நம்ம பார்த்தாலே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம், நம்மளுடைய குடல்ல ஏதோ பிரச்சனை அப்படின்னு. கட் ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி நம்மளுடைய நெயிலே காட்டி கொடுத்துருமா. ஏன்னா உள்ள நம்ம என்ன பூந்தா பார்க்க முடியும், அதனால அதுக்குரிய ஒரு சிம்டமாக இது காட்டும். அதனால நம்ம உடனே அப்போ நம்மளுடைய குடலை கேர் பண்ண வேண்டிய நேரம் அது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி நம்மளுடைய பாடியில எப்பவுமே ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதனால தான் அந்த ஆட்டோ இம்யூன் ப்ராப்ளம்லாம் நம்ம எல்லாத்துக்கும் வருது. ஆனால் அந்த டிஃபென்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய பாடியில் என்ன நடக்குது அப்படின்றத நம்மளே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில வகையில் நமக்கு சிம்டம்ஸாக காட்டும். அதில் ஒன்று தான் நம்மளுடைய புவர் கட் ஹெல்த் இருக்கும்போது டோநெயில் ஃபங்கஸாக வருது. இதை நம்ம பார்த்த உடனே நம்ம கேர் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, டயட்டில் நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணுறதா. உதாரணத்துக்கு இந்த பம்கினுடைய விதை, அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்றது, க்ரீனாக நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிறது. க்ரீனானா என்ன, நம்மளுடைய கீரைகள் எடுத்துக்கிறது, அண்ட் அதுக்கப்புறமா காரியாண்டர் அதாவது கொத்தமல்லி எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்துச்சுன்னா அது ஃபங்கஸ் தானே அப்படின்னு சொல்லி சும்மா நெயில கட் பண்ணி வீசாமல் இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோக்கஸ் இருந்துச்சு அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்மளாலே தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கெட்ட பழக்கத்தெல்லாம் உடனே விட்டுற சொல்லுவாங்க, அது ரொம்ப கெட்ட பழக்கம், தொடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காஃபி குடிக்கிறத யாருமே கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்றதே கிடையாது. Caffeine நம்ம பாடிக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் எவ்வளோனா லிமிட்டை மீறும் போது ஒரு நாளைக்கு நீங்கள் முந்நூறு கிராம் ஆஃப் Caffeine எடுத்துக்கிறதுன்றது ஓகே தான். ஆனால் அதை தாண்டி போகக்கூடாது. நம்ம யாரும் அவ்வளோ எடுக்கவே மாட்டோம்னு வச்சுக்கோங்க மேக்ஸிமம். ஆனால் ஒரு சில பேர் ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டு காஃபி ஒன்பது காஃபி இறக்குறவங்களா உண்டு. ஏன்னா அதை குடிக்கும் போது நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிலீஃப் பிரெயினில் கிடைக்குது அப்படின்றதுக்காகவே அதை பண்ணுறாங்க. ஆனால் Caffeine நம்ம பாடியில் அதிகமாக வர வர நம்ம பாடியில் எக்கச்சக்கமான பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கெஃபைனை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணு கப்பு குடிக்கிறது தான் ஓகே. அதுவுமே ரெண்டாக மாறுச்சுன்னா ரொம்ப சூப்பரு. அண்ட் நீங்கள் எப்போல்லாம் கெஃபைனை எடுக்கிறீங்களோ அப்போது அந்த பிரெயினை இன்ஸ்டண்ட்டாக மட்டும்தான் எனர்ஜியாக சார்ஜ் பண்ணுமா. ஆனால் அதுக்கப்புறமா மறுபடியும் பிரெயின் டல் ஆயிரும். அண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன தோணும், மறுபடியும் காஃபி குடிக்க தோணும். இதனால தான் காஃபி ஒரு அடிக்ஷனாக மாறுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காஃபி குடிக்கவே கூடாது. குறிப்பாக குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்கேயுமே நம்ம பெருசாக அந்த கேரி பேக்ஸ் எல்லாம் பார்க்குறதே இல்லை. ஏன்னா போக போக உலகம் எந்த ஸ்டேஜுக்கு போக போகுதுன்னே தெரியலப்பா, அதனால இந்த பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பிளாஸ்டிக் ஆல்டர்னேட்டிவ்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி மறுபடியும் நம்ம வந்து இந்த நேச்சர் பக்கமே தொங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏதாவது ஒன்று கொடுத்தா அந்த பானையில் ஓலையை பண்ணிடுவோம், அதை வச்சு சாப்பிட்டுப்போம். இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்தாச்சு. சரி, இது கூட நல்லா தானே இருக்குது, இந்த மட்டையில் சாப்பிட்றது ஓலையில் சாப்பிட்றது அது ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் பிளாஸ்டிக் ரீப்ளேஸ்மெண்ட்டு பேப்பரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேப்பர் கப்ஸை வாங்கி குடிக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, பேப்பரில் தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும்? பேப்பர் ஊறிடும். ஆனால் நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறமா அந்த பேப்பர் ஊறாமல் இருக்குன்னா அப்போ உள்ள என்ன இருக்கு? அதுலேயும் பிளாஸ்டிக் லேயர் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குட்டியா மெலீஸா ஒரு பிளாஸ்டிக் லேயர் இருக்கும். அதனால தான் லிக்விட் ஃபார்ம்ல நீங்க எதை ஊற்றினாலும் அது தாங்குது. ஸோ நீங்க அதுல ஹீட்டாக குடிக்கிறன்ற பேர்ல நம்ம குடிக்கிற அந்த tea cup, plastic tea cups, coffee cups, இது எல்லாத்துலேயுமே ஒரு மைல்டு லேயர் ஆஃப் பிளாஸ்டிக் இருக்கு. அதனால அதன் மூலியமாகவும் நானோ பிளாஸ்டிக்ஸ்லாம் மைக்ரோ பிளாஸ்டிக்லாம் நம்ம பாடிக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்றாங்க. பேப்பர் கப்பு தானே, அதை யூஸ் பண்றதுல என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறதான் தப்பு. அதுக்கும் டெஃபினட்டாக ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கு, அதை ட்ரை பண்ணலாம், இதை விட்டுறலாம். காத்தையே காசு கொடுத்து தான் சுவாசிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு தான் ரொம்ப வருஷம் இருக்கே, அதுக்குள்ள நம்ம இருப்போமா அப்படின்னு யோசிச்சா, ஆனா அது இவ்வளோ சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. டெல்லியில நீங்க காத்தை வாங்கணும்னா முந்நூறுரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. டெல்லியோடைய கண்டிஷன் என்ன இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப பொல்யூஷன்னால அங்க எல்லா ஹேருமே இம்பியூரிட்டி, நிறைய பேருக்கு லங் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்றதும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். அதனால எல்லாம் ஆக்சிஜன் பார்ஸை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு பிஸ்னஸ் தான். பியூரான ஆக்சிஜன் வேணும் அப்படின்னா முந்நூறுரூவா கொடுத்தா உங்களுக்கு பியூரான ஆக்சிஜன் உண்டு அப்படின்னு சொல்லி அங்கங்கே ஆக்சிஜன் பார்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா டெல்லியில டூரிஸ்ட் அதிகமாக வருவாங்க, அதனால அவங்களுக்கு இந்த பொல்யூஷன் ஒரு வேளை முடியலன்னு வச்சுக்கோங்க, உடனே அதுக்கு ஆல்டர்னேட்டிவா இந்த பியூர் ஆக்சிஜன் பார்ஸை எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அதை ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அது டூரிஸ்ட்க்கு மட்டும் கிடையாது, டெல்லியில இருக்கக்கூடியவங்களே வாரம் வாரம் போய் இந்த பியூர் ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு வராங்க அப்படின்னு நினைக்கும் போது கொடுமையின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நாடு எங்கே தான்ப்பா போகுது, எல்லாம் அங்கே தான்ப்பா போகுதுன்ற மாதிரியான நிலைமை வந்துருமோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய பயமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு இதை ரெக்டிஃபை பண்றதுக்காக கவர்மெண்ட் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. சீக்கிரமாவே அதுக்கு ஒரு விடிவு காலம் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸ்லீப்பை ரெக்கார்ட் பண்றதுக்காக நிறைய ஸ்லீப் ஆப்ஸ்லாம் வந்துருச்சு. நம்மளுடைய சவுண்டை வச்சு நம்ம எவ்வளவு நேரம் தூங்குறோம் அப்படின்றதெல்லாம் அதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்படிதான் ஒரு லேடி ஒரு தடவை ஸ்லீப் ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு அவங்க பாட்டு தூங்கிட்டு வந்திருக்காங்க. காலையில எந்திரிச்சு அந்த ரெக்கார்டை ப்ளே பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒரு மெயில் வாய்ஸ் கேட்டிருக்கு, அதுக்கு இவங்க ஆன்சர் வேற பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு அது நினைவிலேயே இல்லை, என்னடா அது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அடுத்த நாள் ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் தொடர்ச்சி அது நடந்துட்டே இருந்திருக்கு. ஆனா சிசிடிவி கேமரா எதுலேயுமே அப்படி ஒரு விஷயம் நடந்ததாவே இல்லை, அண்ட் நான் யாருமே வந்ததாகவும் இல்லை. ஆனா எப்படி இதுல மட்டும் ரெக்கார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனா இதுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, பேசாம நம்ம இடத்த காலி பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி காலி பண்ணி போனதுக்கு அப்புறமா இந்த இன்சிடென்ட் ஒன்று நடக்கவே இல்லை அவங்க லைஃப்ல அதுக்கப்புறமா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நிஜமாவே இந்த பேரநார்மல், அதாவது ஆவி இதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பெரிய டாக் வர ஆரம்பிச்சது. ஆனால் அதை அப்படியே அமைக்க மூடிட்டாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பயமா இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃப் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி தான் தேடிட்டு இருக்காங்க. ஸோ கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.